ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட ராட்ஸ் பேசுகிறேன். இன்னைக்கு Bhakthiyudan Radzல என்ன ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேருக்கு வந்து நமக்கு தசாபுக்தி நடக்கும் இல்லையா? ராகு நடப்பார், கேது நடப்பார். அவங்களோட ஜாதகத்தில் வந்து தசாபுக்தி குருவாக இருக்கும், இல்லை சுக்கிர பகவானாக இருப்பார், அப்புறம் சனீஸ்வர பகவானாக இருப்பார். அப்படி நவகிரகங்களில் ஏதாவது ஒரு நவகிரகம் வந்து தசாபுக்தியில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வகையில் ராகு தசை யார் யாருக்கு நடக்கிறதோ அவங்களுக்கு ராகு தசை வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ராகு தசை வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ராகு தசை யார் யாருக்கெல்லாம் நடந்தாலும் அவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பொருந்தும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ராகு தசை நடக்கிறவங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யோகம் தருகின்ற மலர் மந்தாரை. அந்த மாதிரி இருக்கும்போது தினமும் நீங்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது உங்களோட பில்லோ இருக்கு இல்லையா, தலையணைக்கு கீழே கொஞ்சம் இந்த தோல் நீக்காத அந்த கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்து இருக்கும் இல்லையா, வெள்ளை உளுந்து இல்லாமல் தோல் நீங்காமல் அப்படியே கருப்பு உளுந்து இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் உங்களோட பில்லோ கடியில், அதாவது தலையணை கடியில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன என்ன சொல்கிற பேப்பரில் நீங்கள் அதை வந்து போட்டு உங்கள் தலையணை கடியில் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலம்புற படுக்கையை விட்டு எழுந்த உடனேவே அந்த உளுந்து உங்கள் தலையணை கீழே வச்சுருக்கீங்களே அந்த உளுந்து காகங்களுக்கு நீங்கள் வந்து போட்டுன்ட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுன்ட்டு வந்தால் உங்களுக்கு இதை தொடர்ச்சியாக செய்யுங்க. இந்த மாதிரி எவ்வளோ நாள் செய்யலாம் அப்படின்னா ஒன்பது தினங்கள், நைன் டேஸ்க்கு தொடர்ச்சியாக செய்யுங்க. செஞ்சதுக்கப்புறம் பத்தாவது நாள் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்திற்கு, அதாவது சிவன் கோயிலுக்கு போய் சிவனுக்கும் அன்னை பார்வதிக்கும் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ராகு தசை நடக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வீரியம் குறைஞ்சு பகவான் வந்து உங்களுக்கு நல் நல்ல கருணை புரிவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காளஹஸ்தி போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் ஸ்ரீ காளஹஸ்தி ஆலயத்திற்கும் செல்லலாம். அங்கே போயிட்டு, அதாவது எய்தர் அது யோகி நாளாக இருக்கலாம், இல்லை தாராபலன் உங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை அஸ்ட்ராலஜரை கேட்டிங்கன்னா, உங்களோட ஜோசியரை கேட்டிங்க அப்படின்னா அவர் சொல்லுவார் தாராபலன் இருக்கின்ற நாள் எதுன்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது காலத்திநாதர், நம்மளோட காளஹஸ்தியில் இருக்கிற சிவன் இருக்கார் இல்லையா, ஸோ காலத்திநாதருக்கு பச்சை கற்பூரம் அபிஷேகம் செஞ்சுட்டு அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து வாரம் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது, வாரம் ஒரு வாரத்துக்கு ஒரு தர தரமாவது நீங்கள் வந்து உட்கொள்ள வேண்டும், குடிக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் குடிச்சுட்டு வர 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 ராகுவால் உங்களுக்கு ஏற்படும் சகல தோஷங்களும் நீங்கி சூரியனை அந்த கண்டா எப்படி பனி வந்து விலகி போயிடும், அந்த மாதிரி உங்களை ராகு வந்து என்ன பண்ணுவார், கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பிடியில் வச்சுட்டு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்குறாருன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த கஷ்டங்கள்லாம் டோட்டலாக விலகிடும் அப்படின்றது ஐதீகம். இதை குவிக் பைட்டாக தான் சொல்லியிருக்கேன். யார் யாருக்கெல்லாம் அந்த கஷ்டம் இருக்கோ நீங்கள் குயிக்காக கொஞ்சம் நிவர்த்தி அடையிறதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமீடியட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்பதான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you, bye, tata, take care.